போட்டுறானுங்க.
மக்களை இதெல்லாம் போட்டு போனோம்னா நைட் நேரத்தை ஏதாவது சாடினாலும் சாடி.
இல்ல இல்ல கண்டிப்பா அதெல்லாம் கம்பல்சரி கவனமா இருக்கணும்.
ஆ கவனமா இருக்கணும். உங்களுக்கு சாக்லேட் சமோசானா அதுல உள்ள என்னென்ன இருக்கும்?
பார்த்தீங்கன்னா சாக்லேட் சமோசா டுவெண்ட்டி. ஆமாம், சாக்லேட் சமோசா எங்கேயும் கிடைக்காது.
ஓகே.
சாக்லேட் ஃபுல்லாக ஃபில்லாக இருக்கும்.
ஓ, உள்ள ஃபுல்லா ஃபில் ஆகுது.
அமுல் அமுல் ஸ்பெஷலு.
ஓகே ஓகே.
நாங்கள் டைரக்ட் ஏஜென்ட்டு அமுல்.
சி நம்ம மெதுவோட அதெல்லாம் வாங்க வந்திருக்கோம். நம்ம பள்ளிவாசல் பார்த்தீங்க அப்படின்னா அதான் பள்ளிவாசல் பக்கத்துலேயே நிற்கிறோம். ஆனால் இந்த பள்ளிவாசல் பேர் என்னங்கன்னா கிழக்கு பள்ளி.
கிழக்கு பள்ளி.
ஓகே. நீங்க பள்ளப்பட்டி பார்த்தீங்கன்னா வெயில் பயங்கரமா இருக்கு. ஏன்னா இவ்வளவு வெயில் அடிக்குது பள்ளப்பட்டியில?
எப்பயுமே வெயில் இங்கே அதிகமாக தான் இருக்கும்.
நம்ம ஏரியாவோட வெயில் அடிச்சு நொறுக்கு.
ஹாஜி மூசா கடை இது கலைஞரால் ஓப்பன் பண்ணப்பட்டது.
ஓ, கலைஞர் ஐயாவால ஓப்பன் பண்ண கரெக்ட். ஐயா இது அவ்வளவு ஸ்பெஷல் இந்த பள்ளப்பட்டிக்குள்ள இந்த ஸ்வீட்டு?
இங்கே வந்து பயங்கரமான ஸ்வீட் ஸ்பெஷல்னா இது ஹாஜி மூசா மட்டும் தான். இந்த கடையில்
ஓகே. அறுபது ரூபாங்கம்மா. ஆமாங்க. உங்களுக்கு வேணுங்களாம்மா? சரி எடுத்துக்கங்கம்மா, நான் கொடுத்துட்றேன். அண்ணா அதை உங்களுக்கு ஒன்று கொடுத்துருங்க, நான் காசு கொடுத்துட்றேன்.
ஆ ஓகே ஓகே.
Money comes today court tomorrow. Yeah காசு ஆமா இல்ல அதுக்கு என்னப்ப?
நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்க yasar. நீங்க ஆல்ரெடி இன்னைக்கு தமிழ்லைன்ல பார்த்துருப்பீங்க. நம்ம இன்னைக்கு இஃப்தாருக்கு நோம்பு திறக்க பள்ளப்பட்டி தான் மக்களே வந்திருக்கோம். அதுவும் கூட பார்த்தீங்கன்னா அக்கீமனை வந்திருக்காரு. இன்னைக்கு பள்ளப்பட்டி பார்த்தீங்கன்னா வெயில் பயங்கரமா இருக்கு. ஏன்னா இவ்வளவு வெயில் அடிக்குது பள்ளப்பட்டியில?
எப்பயுமே வெயில் இங்கே அதிகமாக தான் இருக்கும்.
நம்ம ஏரியாவோட வெயில் அடிச்சு நொறுக்குது. கிட்டத்தட்ட ஒரு மேட்டாங்காடு ஃபீலிங் தான் இருக்கு இங்க. அப்படிதானே இருக்குது வெயில். ஓகே. ஆனா இப்ப நம்ம நடந்து போயிட்டு இருக்க ஏரியா எந்த ஏரியானா?
இது வந்து இப்போ இதான் சாநகர் போகிற வழி.
சாநகருக்கு போல வழி. இப்போ வந்து இங்க பள்ளப்பட்டியில வந்து என்னென்ன ஸ்நாக்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும்ல நோம்பு திறக்க.
ஆமாம்
ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு மக்களே நம்ம நோம்பு திறக்க பள்ளிவாசலுக்கு போகலாம். இப்போ வந்து வாங்க நம்ம அப்படியே அந்த கடைக்கெல்லாம் நான் பக்கத்துல போய் உங்களுக்கு காட்டுறேன். லைன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பஜ்ஜி, போண்டா, கட்லெட்டு பாருங்க, எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான். உங்களுக்கு இந்த ரோடு ஃபுல்லாமே நான் சொன்ன மாதிரி கடை தான் இருக்கு. அக்கீமண்ணாக்கு தெரிஞ்ச இங்கே ஒரு கடை இருக்கு, அங்கே போகலாம் அப்படின்னு சொன்னார். அங்கே கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னார். பட் இந்த ஏரியா பார்த்தீங்களா ஃபுல்லாமே எல்லாம் கூட்டமாக ஒவ்வொன்றா ஒருத்தவங்க அப்படி ஸ்நாக்ஸ் வாங்கிட்டே இருக்காங்க பாருங்களேன். நம்ம பக்கம்லாம் இந்த அளவு கடை இல்லை மக்களே. ஏன் அப்படின்னா உங்களுக்கு அது தெரியும், இங்கே வந்து கொஞ்சம் முஸ்லீம்ஸ் அதிகம் இருக்கனால இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு கடை இருக்குது. நம்ம ஏரியாவிலாம் இந்த அளவுக்கு கடைகள் இருக்காது அவ்வளோதான். அதிகமாக இந்த கடை தான் நீ சொன்ன கடையானா?
ஆமாம், இதுதான் வந்து ஹாஜி மூசா கடை. இது கலைஞரால் ஓப்பன் பண்ணப்பட்டது.
ஓ, கலைஞர் ஐயாவால் ஓப்பன் பண்ண கடை. ஐயா இது அவ்வளோ ஸ்பெஷல் இந்த பள்ளப்பட்டிக்குள்ள இந்த ஸ்வீட்டு?
இங்கே வந்து பயங்கரமான ஸ்வீட் ஸ்பெஷல்னா இது ஹாஜி மூசா மட்டும் தான். இந்த கடையில் அதிகமாக ஸ்வீட்ஸ் வந்து சேல்ஸ் ஆகும்.
ஓகே. ஆ,
இருபத்தி நாலு மணி நேரம் சேல்ஸ் ஆகக்கூடிய கடை எதுனா இதுதான்.
அந்த கடை. ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அக்கீமனா சொன்ன சொன்ன கடைக்கு வந்துட்டோம். நான் உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
என்னோட நேம் சுகேல்.
சுகேல்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பள்ளப்பட்டி கிரீன் ஹவுஸ் சக்கரமஞ்சில்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
நம்ம மரியம் டேஸ்ட் ட்ரிப்னு ஃப்ரான்ச்சைஸ் கடை வச்சுருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
இப்போ ஆல் ஓவர் தமிழ் இந்தியா ஃபுல்லாக நம்ம ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். மோர் தென் டென் டுவெண்ட்டி பிரான்ச்சஸ் பண்ணலான்னு இருக்கோம்.
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம். ஓகேங்கண்ணா.
நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா மண்ணடி ஸ்பெஷலு, அது இல்லாமல் கேக்ஸில் நம்ம ஸ்பெஷலிஸ்ட் ப்ரௌனியில் நம்மள்ட்ட சிக்னேச்சர் ப்ரௌனி எல்லாமே இருக்குது.
ஓகேங்க. ஓகேண்ணா. ஓகே.
ஹேம்பர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரௌனி, வேஃபிள்ஸு, ரசமலாய் கேக்கு, அது இல்லாமல் கஸ்டமைஸ் பண்ணி பர்த்டேக்கு ஸ்பெஷலாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓ ஓகே ஓகே. பஸ்ஸில் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், ஆர்டர் பேரில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஆர்டர்னு பேர்லையும் பண்ணி தரீங்களாண்ணா? ஓகே ஓகே.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா கேண்டி சிக்கனு, குல்ஃபி சிக்கனு, இந்த ஐட்டம் மண்ணடி ஸ்பெஷலு.
ஓகேங்கண்ணா.
இங்கே உள்ள தேர்ட்டி ருபீஸ் தான் வரும், ஃபிஃப்டீன் தான் வரும்.
ஓகேங்க.
சாக்லேட் சமோசா எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. எனக்கு அப்படியே இப்போ எல்லாத்துலையும் ஒவ்வொன்று கொடுத்துருங்கண்ணா.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா mint mint chicken samosa இது தேர்ட்டி.
அப்படியே சொல்லி சொல்லி கொடுங்க. Mint chicken samosa.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா கேண்டி சிக்கனு, இது பார்த்தீங்கன்னா குல்ஃபி சிக்கனு, குல்ஃபி சிக்கன் எல்லாமே மண்ணடி ஸ்பெஷலு.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
இது வந்து நார்மல் சிக்கன் சமோசா ஃபிஃப்டீன் தான் வரும்.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா சாக்லேட் சமோசா இது டுவெண்ட்டி.
சாக்லேட் சமோசானா இல்லை உள்ள என்னென்ன இருக்கும்?
ஆமாம், சாக்லேட் சமோசா எங்கேயும் கிடைக்காது.
ஓகே.
சாக்லேட் ஃபுல்லாக ஃபில்லாக இருக்கும்.
ஓ, உள்ள ஃபுல்லாக ஃபில் ஆகுது.
அமுல் அமுல் ஸ்பெஷலு.
ஓகே okay okay okay
நாங்கள் டைரக்ட் ஏஜென்ட்டு, அமுலோட ஏஜென்ட்டு. நம்மளுக்கு ஒன்று தான் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இப்போ நிறைய கடையில் ஒரு குறிப்பான கடைகள் நம்மள்ட்ட மட்டும் தான் இருக்கு.
ஓகே. நம்ம கடையில் வேற என்னென்ன ஸ்பெஷல் இருக்குங்க?
நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா கீழே போர்டு இருக்கு, அது பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும்.
ஓகேங்க. ஓகே ஓகேண்ணா.
அதில் பார்த்தீங்கன்னா brownie, signature brownie, rasmalai cake எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு.
okay ஓகே.
ஆமாம் ஆமாம்.
அண்ணா, அம்மா ஏதோ கேட்குறாங்க கஸ்டமர்.
இது வந்து Sixty rupees.
அறுபது ரூபாங்கம்மா. ஆமாங்க. உங்களுக்கு வேணுங்களாம்மா? சரி எடுத்துக்கங்கம்மா, நான் கொடுத்துட்றேன். அண்ணா அதை உங்களுக்கு ஒன்று கொடுத்துருங்க, நான் காசு கொடுத்துட்றேன்.
ஆ ஓகே ஓகே,
மக்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நோம்பு திறக்க இஃப்தாருக்கு தேவையான ஸ்நாக்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டோம்.
ஒன்று கொடுத்துருவாங்க.
அக்கீமனன் தனியாக எனக்கு தெரியாம ஏதோ பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காரு. என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கா?
கேண்டி மின்ட் சிக்கன் எவ்வளோ சைஸ் பெருசு நம்மளுது, பெரிய சைஸ்.
Mint chicken. Okay okay
இதுதான் favourite moving item கேண்டிலே நம்ம ஊர்ல.
okay okay. அண்ணா உங்க நம்பர் சொல்லுங்கண்ணா. இப்போ நம்ம ப்ரௌனி கேக் ஏதாவது வேணும்னா சொல்லுவாங்க.
என்னோட நம்பர் பார்த்தீங்கன்னா பள்ளப்பட்டியில என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கு.
அம்மா சந்தோஷமா, நீங்க எடுத்து வேற ஏதாவது வேணுங்களா? சரி எடுத்துக்கங்கம்மா, இன்னொன்று எடுத்துக்கங்கம்மா.
இது அந்த பிளாக் ஒன்று
ஓகேம்மா.
இது இது வேணாம். இது
ஒயிட்டே தான் வேணுங்களா?
ஒயிட்டே கொடு,
சந்தோஷம், எடுத்துக்கங்க.
அவன் வேற வேற கொடுத்தா பேர பேப்பர்
ரைட்டுங்கம்மா. அண்ணா பேப்பர்ல போட்டு கொடுத்துறீங்களாம்மா?
இந்த போட்டு
நீங்க எந்த ஊருங்கம்மா? திண்டுக்கல்லுங்களா? இங்கம்மா எதுக்கு வந்தீங்க?
இங்க வேலை வீட்டில் இங்கே வேலை பார்த்தேன்.
ஓகேங்கம்மா.
நோம்புக்கு என்னை வர சொல்லி அரிசி சாப்பாட்டுக்கு அரிசி
ஓ ஆ ஆ
உள்ள இல்லை உள்ள போட்டுருவோம் போட்டுருவோம்.
ரேஷன் அரிசி நிற்கிறோம்ப்பா. இந்த உடல் அரிசிலாம் வாங்கி கொடு.
ரைட் ரைட்டுங்கம்மா. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா பண்ணலாம். அண்ணா இப்போ நம்ம நம்பர் சொல்லுங்கண்ணா அப்படியே நீங்க மக்களுக்கு.
Six three eight zero nine three triple two six இது நம்பரு.
ஓகேண்ணா, நம்ம அதான் ஓகே
நம்மளோட பேஜ் வந்து இன்ஸ்டாகிராமில் இருக்கு, taste trip underscore forty seven.
இன்ஸ்டாகிராமில் இருக்கு. Okay okay ஓகே.
அதை ஃபாலோ பண்ணுங்க.
ஐயோ நான் வேறு ஏதாவது வேணுமா? அவ்வளோதானா?
ஓகே,
அவ்வளோ வாங்கியாச்சு.
அவ்வளோதாங்களா?
இது உள்ள போட்டு.
அடுத்து வேற கடைக்கு போகலாம்.
வேற கடைக்கு போகலாம்.
கூல்ட்ரிங்க்ஸ் கடை, கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கணும்.
ஓகே, நோம்பு திறக்கும் நேரம் ஆயிடுச்சு மக்கள். நம்ம அப்படியே அடுத்த கடைக்கு போவோம், வாங்க போவோம். நம்ம ஸ்நாக்ஸ் வாங்க போனோம்ல, அந்த கடையில் நமக்கு ஒரு சர்ப்ரைஸ்ன்னு தான் சொல்லணும். அண்ணா அங்கே என்ன நடந்துச்சு?
அது பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம பொருள் எல்லாம் வாங்கி எடுத்துட்டோம் கையில.
ஆமா,
ஆனா எடுத்ததுக்கு அப்புறம் அவருடைய நோன்பு திறக்கிறோம், நீங்க எது காசெல்லாம் எதுவும் வேண்டாம், நீங்க
உண்மையாலுமே மக்களே நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை. இல்லை அதை அவர் சொல்லுவார் நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நம்ம உண்மை
ஏன்னா நீங்க நம்ம ஊருக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்றீங்க, இதான் ஃபர்ஸ்ட் டைம் நோம்பு திறக்க வரேன்னு சொல்லியிருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷம், காசு எதுக்குமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு அது உண்மையாலுமே ஆச்சரியமா இருந்துச்சு.
அது அவருடைய பெருந்தன்மையா அதை வந்து வேணான்ட்டார்.
ஆமா, நானும் கொடுத்த மக்களை எவ்வளவு தூரம் அண்ணன் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. நீங்க அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமா நீங்க நோம்பு திறங்க, இன்னும் நீங்க ஏதாவது போய் வாங்கணும்னா வாங்கி எல்லாம் அப்படியே சுத்தி பாருங்க அப்படின்னு சொன்னாரு.
அடுத்து ஜூஸ் கடைக்கு போறோம்.
ஓகே, அடுத்து இப்போ நம்ம ஜூஸ் கடைக்கு போற மக்களே, ஜூஸ் வாங்கிட்டு டேரக்டா பள்ளிவாசலுக்கு தான் போக போறோம். இங்க நிறைய பள்ளிவாசல் இருக்கு, எந்த பள்ளிவாசலுக்கு போலாங்கிறது சின்ன ஒரு தேடுதலா இப்போ நாங்கள் நடந்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட மணி பாத்தீங்கன்னா ஆறு மணி ஆயிருச்சு. வாங்க ஏதோ ஒரு பள்ளிவாசலுக்கு போய் தான் ஆகணும், பக்கத்துல போவோம். இங்கதான் பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ஃப்ரூட் மிக்சர் வாங்குறதுக்காக வந்திருக்கோம் மக்களே. உள்ள பள்ளிவாசல் அவ்வளவுதான், பக்கத்துல முடிவு பண்ற எந்த பள்ளிவாசலுக்கு போலான்னு பாருங்க.
எவ்வளோ நம்ம தெற்கு பள்ளிவாசல் தான் இப்போ போறோம்.
அக்கிமண்ணே இந்த ஊர்ல எல்லாமே தெரியும்னு சொன்னாப்ல, பட் பள்ளிவாசல் நேமே தெரியல. எப்படி பாருங்க நம்மள ஓட்டுறாருன்னு.
ஏ தெற்கு பள்ளிவாசல் நிறைய இருபத்தி ரெண்டு பள்ளிவாசல் இருக்கு இங்க.
அதுக்கு என்ன பண்றது, இப்ப நம்ம போறது தெற்கு பள்ளிவாசலா?
ஆமா,
ஓகே சரி வாங்க மக்கள், நம்ம பள்ளிவாசலுக்கு போவோம். இப்போ இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா அக்கிமண்ணுக்கு வந்து நம்ம என்னதான் ஸ்நாக்ஸ் வாங்கியிருந்தாலும் நோம்பு கஞ்சிக்கு பாத்தீங்கன்னா பஜ்ஜி, மெதுவடை போண்டா இந்த ஐட்டம் இல்லாம என்னால நோன்பு திறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு.
இது என்னது?
இப்போ அவருக்காக தான் மறுபடியும் பாத்தீங்கன்னா பச்சி நம்ம மெதுவடை அதெல்லாம் வாங்க வந்திருக்கோம். நம்ம பள்ளிவாசல் பாத்தீங்க அப்படின்னா அதான் பள்ளிவாசல் பக்கத்துலேயே நிற்கிறோம். ஆனா இந்த பள்ளிவாசல் பேர் என்னங்கன்னா கிழக்கு பள்ளி.
கிழக்கு பள்ளி.
ஓகே மக்களே, இப்போ நம்ம இந்த கிழக்கு பள்ளியை தான் நோம்பு திறக்க போறோம். முக்கியமான கஞ்சிக்காக வேற வழி இல்லைன்னு சொன்னனால மறுபடியும் எல்லாம் நம்ம வாங்கிட்டு போறோம். இத்தனை ஐட்டம்லாம் திங்க முடியுமான்னு தெரியல. திங்க முடியல ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கத்துல நம்ம கூட உட்காந்து நோம்பு திறக்கணும் நம்ம கொடுத்துடலாம். உது செய்யற இடம் பாருங்க, இங்க சூப்பரா இருக்கு. உது செய்யற ஹவுஸ் பாருங்க, உள்ளுக்குள்ள மீனெல்லாம் இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்குது. உள்ள ஃபுல்லாவே ஷார்க் இருக்கு, கோல்டு ஃபிஷ் இருக்கு, பெரிய பெரிய மீனா தான் இருக்கு. உதவு செய்யற இடத்துல சூப்பரா இருக்கு உதவு செய்யறது பாக்குறது.
உது செஞ்சுட்டு வந்து உட்காந்தோடனே பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் துவா கேட்டாச்சு. இப்போ நோம்பு திறக்க ஒரு நிமிஷம் தான் இருக்குது. ஸோ நம்ம கொண்டாந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் எல்லாம் பிரித்து வச்சுட்டு அங்கே பக்கத்தில் இருக்கவங்க எல்லாத்தையும் கொடுக்கலான்னு சொல்லி அந்த ஒர்க் தான் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ நோம்பு திறந்து முடிச்சுன்னு தொழுதுட்டு வந்து மீதி கண்டினியூ பண்ணுவோம்.
நம்ம வந்து இப்போ ஒரு அத்தரும் தொப்பியும் வாங்க வந்திருக்கோம். நம்மளோட ஒருத்தவங்க தொப்பி சொல்லியிருந்தாங்க, அதுக்காக நம்ம பார்க்க வந்திருக்கோம். அண்ணா அஸ்ஸலாமு அலைக்கும், நல்லா இருக்கீங்களா?
இஸ்லாம் வலைக்கும் சலாம்.
அண்ணா உங்க பேர் சொல்லுங்கண்ணா மக்களுக்கு.
அப்துல் வஹாப்.
அப்துல் வஹாப். அண்ணா நம்ம கடை எந்த இடத்துல லொக்கேட் ஆயிட்டு இருக்கு? பள்ளப்பட்டியில
கரெக்டாக அந்த சின்ன கடை வீதி,
சின்ன கடை வீதி. மக்களே குறி ஆ குறிப்பா சொல்லணும்னா ரஜாக் ஸ்வீட்டுக்கு ஆப்போசிட்ல இந்த கடை அமைஞ்சிருக்கு மக்களே.
ரஜாக் ஸ்ட்ரீட்டுக்கு ஆப்போசிட்,
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு தொப்பி வேணும், நல்லா இப்ப ட்ரெண்டிங்கா மாடலா இருக்க மாதிரி தொப்பியும் அத்தரும் வேணும், அப்புறம் சுருமா கல்லும் வேணும்.
லேட்டஸ்ட்.
நான் அதை பார்த்துட்டு போலாம் தான் இப்ப நம்ம உங்கள்ட்ட வந்திருக்கோம். இது போக நம்மள்ட்ட வேற என்னென்ன கடையில இருக்கு?
இது இல்லாமல் அந்த குர்ஆன் கிதாபுகள் எல்லாமே இருக்கு.
ஆ எல்லாமே இருக்கு அந்த மாதிரி ஐட்டம்.
இந்த தலவாணி பெண்ணுங்களுக்கு குர்ஆன் பெட்டி எல்லாமே நியூ நியூ அரைவல் கலெக்ஷன்.
ஓகே ஓகே, குரான் பெட்டி எல்லாமே இருக்கு உங்களுக்கு.
ஆமாம், ஃப்ரேமு, ஆயத்து ஃப்ரேம் எல்லாமே இருக்கு.
ஓகே ஓகே, அத்தர் அத்தரும் நம்மள்ட்ட கலெக்ஷன் நிறையாவே இருக்குது.
ஆ கலெக்ஷன் இருக்குது. காஸ்ட்லி ஐட்டம்லாம் நிறைய வந்துருக்கு.
Okay okay okay, spray item எல்லாமே நம்ம வச்சிருக்கோம்.
spray item எல்லாமே வந்துருக்கு, எல்லாமே வந்துருக்கு.
Okay okay, அது போக இங்கே முசாலா விரிப்பு ஆ எல்லாமே வந்துருக்கு.
new arrival. ஆமாம், முசாலா விரிப்பு, ரோமால தலப்பா எல்லாமே வந்துருக்கு. New collections.
நம்ம கடை இங்கே எத்தனை வருஷமான வச்சிருக்கோம்?
ஒரு six to seven years.
Six to seven இயர்ஸாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ
ஓகே ஓகே, நம்ம கடையில் ஏதாவது ஸ்பெஷல் அப்படின்னா அத்தரில் எந்த மாதிரி ஐட்டம்னா சொல்லுவீங்க?
ஸ்பெஷல்னா அந்த இதுதான் காஸ்ட்லி, அந்த அம்ம அம்பர் ஊது, அதுவும் நல்லா போகுது.
ஆ ஓகேங்கண்ணா. ஓகே, முக்குளத்து உதா.
அதை விட்டு அந்த முக்கல்லத்து ஊதுன்ட்டு தௌசண்ட் டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே
அது இல்லாமல் இப்போ நியூ அரைவில் பஹூர் அந்த மிஷின் வந்திருக்கு நியூ, அதுவும் காட்டுங்க வீடியோ, சூப்பராக இருக்கு.
ஓகே, ஓ நான் காட்டுறேங்கண்ணா. ஓகே அண்ணா, அதை அப்படியே திருப்பு அதை காட்டுங்கண்ணா.
நான் அந்த நல்லா இருக்கு.
ஓ இது என்னதுங்கண்ணா?
அந்த மிஷின் மாதிரி பள்ளியிலையும் வச்சுக்கலாம், வீட்லேயும் வச்சுக்கலாம்.
ஓகே. ஓ
லேம்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இது லைட் எரியும், அந்த இது பஹூர் உள்ளே போட்டுக்கலாம்.
ஓகே ஓகேண்ணா, அது காட்டுங்கண்ணா எப்படின்னு பார்ப்போம். மக்களே இது நம்ம புதுசாக அந்த சாம்பிராண்டி மாதிரி இப்போ வந்திருக்குமே அதுவா?
ஆ அதே அதே தான் பஹூர், பஹூர் சொல்லுவாங்க.
ஓ ஓகே, பகூர்னு சொல்லுவாங்களா அதை?
சூப்பராக போகும்.
ஓகே ஓகே ஓகே.
இதுக்கு லைட்டாக போட்டால் ஸ்ப்ரெட் ஆகும்.
ஓ இது என்ன ப்ரைஸ்ண்ணா வருது?
ஒன் ஹவருக்கு அப்படியே போட்டுகிட்டே இருக்கலாம். இது செவன்ட்டி ஃபைவ், இது வந்து இது ஃபோர் நைன்ட்டி, அது ஆ ப்ளஸ் செவன்ட்டி ஃபைவ்.
செட்டாகவே எல்லாம் சேர்த்தியா? இது ஃபோர் நைன்ட்டி, இது செவன்ட்டி ஃபைவ்.
இது வந்து த்ரீ த்ரீ நைன்ட்டி.
ஆ ஓகே ஓகே, இது சும்மா எரிய வச்சு மட்டும் காமிங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த பாரு,
லைட் வெளிச்சத்துக்கு மக்களே இது பாருங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. அந்த சேரை கொஞ்சம் ரிமூவ் பண்ணுங்கண்ணே.
இந்த ஆப்ஸ், இந்த பாரு.
ஓ சூப்பராக இருக்குண்ணே, கலர்ஃபுல்லாக.
ஆமாம், நைட் லேம்பாக யூஸ் பண்ணிக்கலாம் பர்பஸ்.
ஓகே ஓகே, இது அது வந்து கையில் வச்சா எர்த்தடிக்குமா? அதாவது ஹீட் ஆகும் அதில் எதுவும் ஆகாது உள்ள?
அதெல்லாம் இது ஆகாது. ஆமாம், அது அது ஆன் லைட் ஆன் ஆஃப் இங்கே இருக்குது.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு அந்த ஸ்ப்ரெட்டு போட்டுக்கலாம். பஹூர் போட்டு ஸ்ப்ரெ ஒன் ஹவருக்கு அப்படியே சும்மா சும்மா நல்லா இதாகும்.
ஓ ஓகே ஓகே, லைட்டாக கொஞ்சம் போட்டு காட்ட முடியுமாண்ணே?
அதுலையா
ஆ லைட்டாக போடுங்கண்ணே, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சும்மா லைட்டாக கொஞ்சம் போட்டாவே போதும் இல்லை உங்களுக்கு?
ஆ
அந்த உள்ள சில்வர் தொட்டா ஹீட் ஆகுமா கையில்? அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஆமாம், சில்வரில் தொடக்கூடாது, இதாக இருக்கும்
தொடக்கூடாது. ஓகே ஓகே. ஸ்மெல் மட்டும் ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு.
அப்படியே ஃபுல்லாக.
இது வந்து ஒரே ஃப்ளேவர் தான் வருங்களா இல்லை வெவ்வேறு வருதுங்களா?
ஆ இது பகூர், அமீர் ஊது, நிறைய ஃப்ராக்ரன்ஸ் வரும்.
அதில்
இப்போதைக்கு இந்த இந்த ஐட்டம் மட்டும் பகூர் மட்டும் தான் நல்லா போகுது.
இந்த ஐட்டம் மட்டும் தான், பகூர் மட்டும் தான் இருக்கு.
ஆமாம், நல்லா போகுது.
மக்களே இதை நம்ம ஒன்று வீட்டுக்கு வாங்கிட்டு போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம் கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு. ஆனால் வேற நம்மள்ட்ட இந்த பள்ளப்பட்டினாவே உங்களுக்கு இந்த மாப்பிள்ளை அத்தர்னு சொல்லுவாங்கல்ல?
ஆமாம், அதுவும் நல்லா நியூ ஃப்ராக்ரன்ஸ்.
ஓகே, அது மாப்பிள்ளை அத்தர்னா என்ன காரணம், கான்செப்ட் அது?
அது எப்படின்னா சாமந்தி பூல ஃப்ராக்ரன்ஸ் போட்டிருக்காங்க.
ஓ
நல்லா பியூரா நல்லா இருக்கும், ஒரிஜினாலிட்டியா இருக்கும், நல்லா நிற்கும் வாசனை ஈவினிங் வரையும்.
ஓகே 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 ஓகே. ஓ, அதனாலதான் இது இங்க ஃபேமஸோ.
இது ஃபேமஸ்.
பா, தர்காக்குள்ள நுழைஞ்ச ஃபீல் இருக்கு.
நல்லா
ஓ, அந்த சம்மங்கி மாலையோட இதான் இதா?
அதே தான் அதே தான், வேற எதுவும் இல்லை. அது அப்படியே திக்கா போட்டுருவானுங்க.
மக்களை இதெல்லாம் போட்டு போனோம்னா நைட் நேரத்தை ஏதாவது சாடினாலும் சாடி ஆ கவனமா இருக்கணும்.
இல்ல இல்ல, கண்டிப்பா அதெல்லாம் கம்பல்சரி கவனமா இருக்கணும்.
உங்களுக்கு அப்படியே செம்மையோ செம்மைங்கி வாசம் அடிச்சு நொறுக்குது.
கேர்ஃபுல்லா ஹேண்டில். ஆமா, அடிச்சிருவோம் சில நேரத்துல. கண்டிப்பா நிறைய பேர் சொன்னாங்க இந்த மாதிரி இது இருக்கு.
ஆஹா,
இது வந்து நம்ம காலை நேரத்துல பகல அந்த மேரேஜ் அன்னைக்கு போடுறோம்ல, அந்த காலை நேரத்தோட முடிஞ்சுச்சு.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். சும்மா சாயங்காலம் குளிச்சுட்டு நேரம்லாம் போட்டு போனோம்னா அவ்வளவுதான், வீட்டுக்கு வரக்குள்ள ஒரு ஆள் ஒரு மார்க்கமா தான் இருப்பேன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப ஆமா, எல்லாம் காப்பாத்திக்கிறோம்.
நல்லா காப்பாத்திக்கணும். ஆமா, எடுத்துட்டியா?
எடுத்துட்டேன். அமீருல் ஊது
பாருங்க, அமீரல் ஊதா, அமீரல் ஊது தான் நம்ம அஜர்த் எனக்கு நேற்று பெங்களூர்ல இருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அதே இடத்த இப்ப அண்ணா எடுத்திருக்காப்ல. இ ஒரு அத்தர் இருக்கு இங்க பாருங்க, பாட்டில் பாட்டிலா கலைச்சிக்கிட்டே இருக்காங்க நம்ம ஆளுங்க. ஏன்னா அத்தர் ஸ்மெல் தெரியாது இல்ல நமக்கு. இன்னொன்னு என்னன்னா, இது என்ன சொல்லிடு, நீயே சொல்லிடு,
அந்த அத்தர் ஸ்மெல் தெரியக்கூடாது, தெரியணும் அப்படின்னா இதை வந்து ஒரு டைம் மோந்து பார்த்துக்கணும். இது காப்பி காப்பி கொட்டை
என்னது அது? காஃபி கொட்டை. காஃபி கொட்டையை ஸ்மெல் பண்ணிட்டு என்ன அத்தர் நீங்க ஸ்மெல் பண்ணாலும் உங்களுக்கு அது ஸ்மெல் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
ஸ்மெல் பண்ணிட்டு என்ன பண்ணாலும் என்ன.
இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு அத்தருக்கு மேல திரும்ப திரும்ப அதே வாசம் தான் அடிக்கும். மேக்ஸிமம் கையில தேய்க்காதீங்க, பாட்டிலே மூந்து பார்த்தா தெரியும். உங்களுக்கு ஸ்மெல் தெரியலனா மட்டும் அந்த காஃபி கொட்டையை நீங்க ஸ்மெல் பண்ணிட்டு அப்புறம் அத்தர் ஸ்மெல் பண்ணீங்கன்னா அத்தரோட ஸ்மெல் நல்லாவே தெரியும். வேற நம்ம கடையில இல்லைங்கன்னா வேற ஸ்பெஷல் ஐட்டம் அப்படின்னா அது போக தொப்பியில கேப்லயும் நம்மளுக்கு நிறைய வகை இருக்கா?
ஆ அவ்வளோதான். ஆ நிறைய வெரைட்டிஸ் நிறைய இருக்குது.
என்ன ப்ரைஸ்ல இருந்து நம்ம பண்றோம்?
மினிமம் வந்து அந்த துணி தொப்பில தான் ஃபிஃப்டி ருபீஸு.
ஓகேங்கண்ணா,
இது நான் வந்து டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டிலேருந்து டூ எயிட்டி தான் ஸ்டார்டிங் ஸ்டார்டிங் இப்போ இந்த கட்டை ஃபேன்சி தொப்பி.
டூ எயிட்டி தான். ஓகே ஓகே okay. ஓ ஓகே ஓகே ஓகே. இதெல்லாம் அந்த மாதிரி தான் வருதுங்களா?
ஆமாம், இரநூத்தி எண்பது விற்கிறோம்.
ஓகே ஓகே
நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கம்மி பண்ணித்துக்குவோம் தெரிஞ்சவங்க.
ஓகே ஓகே ஓகே. ஆக்சுவலாக இந்த தொப்பி நான் உங்கள்கிட்ட தான் வாங்கினேன்.
இது
ஒரு த்ரீ இயர் இருக்கும். த்ரீ இயர் பிஃபோர் வந்து இங்கே நான் வரப்ப அப்படியே இருக்கு ஸ்டாண்டர்ட், அதுல எந்த குறையும் இல்லை.
அப்படியே இருக்கு ஸ்டாண்டர்டா, ஆனால் குவாலிட்டி நல்லா தான் இருக்கு.
குவாலிட்டியில உண்மையாலுமே சூப்பரா இருக்கு. ஆ அண்ணன் காட்ட சொல்றாரு. அண்ணன் இது வந்து ரீசெண்டா இப்போ எடுத்தது, போன வீக் வரப்போ உங்க கடையில எடுத்திருப்பாரு இருக்குது.
சரி சரி, சொன்னாரு சொன்னாரு.
பட் நான் இதே கடையில தான் எடுத்தேன். நான் எடுத்து ஒரு மூணு வருஷம் இருக்கும். மூணு தடவை பக்கம் தான் துவைச்சிருப்பேன். பெருசாவும் அம்மா அழுக்கெல்லாம் இல்லை. துவைக்க சொன்னா துவைப்பாங்க. அதாவது நோம்பு டைம்ல பெருநாள் டைம்ல துவைப்பேன்.
ஆனால் நல்லா இருக்கு பொருள், குவாலிட்டி குவாலிட்டி வைஸ் பெஸ்ட்.
நல்லா இருக்கு. வாங்கின காசுக்கு ஒர்த்து தான். ஆனா நான் அப்போ வாங்கின அதே ரேட் தான் எப்பவும் சொல்றீங்க, குறைச்சு தர மாட்டேங்கிறீங்களே.
கொஞ்சம் இன்ஷால்லா பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணிக்கலாம் இன்ஷால்லா.
நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்கண்ணே, கண்டிப்பா பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணிக்கலாம் இன்ஷால்லா.
மக்களே நம்ம பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு வழியா நம்ம நோம்பு திறந்துட்டு வந்துட்டோம் பள்ளிவாசல்ல. சூப்பரா இருந்துச்சு பள்ளிவாசல். சொல்ல மறந்துட்டேன், வேற லெவல்ல இருந்துச்சு. உள்ள எட்டு ஏசி போட்டிருந்தாங்க. அந்த லைட்லாம் பாத்தீங்கன்னா லைட் லேம்ப்லாம் வந்து ஆயத்திலே எழுதி இருந்தது. அப்படி குரான் ஆயத்தை எழுதி சூப்பரா இருந்துச்சு. உள்ள வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தேன், யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களான்னு சொல்லி எடுக்கல. நான் பள்ளிவாசல் உண்மையாலுமே சூப்பரா இருந்துச்சு. நம்ம மகரீஃபோட ஃபர்ல ஒரு மூன்றரை காய் தொழுதுட்டு பின் சொன்ன தொழுதுட்டு அப்படியே வந்துட்டோம். வந்த வழியில தான் தொப்பி நம்மள்ட்ட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அந்த தொப்பியும் பார்த்துட்டு அத்தரு சுருமா அந்த வாசம் வருதுன்னு நினைக்கிறேன். அந்த அதில் போட்டிருந்த வாசம் அப்படியே வர ஆரம்பிக்குது. ஸோ அதை ஒன்று நம்ம வாங்கிட்டு போவோம். நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.